வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பிரதான வீதிக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற மூன்று பரப்பு காணியை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களிடம் விற்பனைக்காக இருக்கின்ற இதே போன்ற அழகிய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய இணையதளமான N properties dot L K என்கிற இணையதளத்துக்கு சென்று உங்களுக்கு பொருத்தமான சொத்துக்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்கு என்றால் சுண்டுக்குழி பிரதான வீதியிலிருந்து சரியாக ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்திலும் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியிலிருந்து நானூறு மீட்டர் தூரத்திலும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாண டவுன்ல இருந்து கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணியட உள்பகுதிகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். இதுதான் காணிக்கு வாரதுக்கான பாதை. இதுதான் பெரிய வாகனங்கள் வரக்கூடிய பாதையாக இது அமைஞ்சிருக்குது. இந்த காணி வந்து மூன்று பக்கம் சுற்றுமதில் அமைக்கப்பட்ட காணியாக இது அமைஞ்சிருக்குது. நான் இப்ப காணியோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். நல்ல ஒரு நீளமான காணியாக இது அமைஞ்சிருக்குது. ஒரு பக்கத்துல மட்டும் தகரம் அடைக்கப்பட்டிருக்கு, மிகுதி மூன்று பக்கமும் சுற்றுமதில் அமைக்கப்பட்டிருக்கு. பெரிய மூன்று பரப்பு காணிக்குள்ள ஒரு வீடு கட்டணும் என்று விரும்புகிற ஆக்களுக்கு இது ஒரு ஏதுவான காணியாக இது அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட வடக்கு பக்கத்துல தான் இதுக்கான வீதி அமைஞ்சிருக்கிறதால ஒரு வடக்கு வாசல் வீடு கட்டுவதற்கு நல்ல ஒரு அமைவான காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் நடந்து போய் அப்படி காணியோட மற்றைய பகுதியையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்ல ஒரு அமைதியான சூழமைவில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சுத்தி எல்லாம் குடிமனைகள் அமைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு வீடு கட்டுவதற்கு மிகவும் ஒரு ஏற்ற ஒரு இடமாக இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த காணியோட விலை விவரம் என்னன்னு பார்ப்போம். இந்த மூன்று பரப்பு காணியில ஒவ்வொரு பரப்புகளும் ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லியினம் இந்த காணியோட உரிமையாளர். மொத்தமாக மூன்று கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லியினம் இந்த காணிக்கான பெறுமதி. விலை விவரங்களை நீங்கள் நேரடியாக காணியை பார்த்த பின்னர் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு நீங்கள் அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில எங்கே என்றாலும் இதே மாதிரியான அழகிய காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போற காணொலிகள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.